வணக்கம் நண்பர்களே, நான் டிரைவர் ரமேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா வாங்க பார்க்கலாம். இங்கே இருங்க, இந்திய அரசின் ஆணைப்படி அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு பிஐஎஸ்ஸின் தரச்சான்றிதழ் இல்லாமல் உற்பத்தி செய்யவோ இறக்குமதி செய்யவோ விற்கவோ அனுமதி இல்லை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம தரச்சான்றிதழ் கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குதாம்மா, பிஐஎஸ் கேர் ஆப். அதில் பாருங்கள், ஐஎஸ்ஐ முத்திரையிட்ட பொருட்களின் நம்பகத்தன்மையை ஐஎஸ்ஐ முத்திரைக்கு கீழே குறிப்பிட்டுள்ள சிஎம்பிஎல் எண்ணை உள்ளிடுவதன் மூலம் சரிபார்க்கவும். அப்புறம் மின்னணு பொருட்களின் நம்பகத்தன்மையை கட்டாய பதிவு சிஆர்எஸ் முத்திரைக்கு கீழே குறிப்பிட்டுள்ள ஆறு எண்ணை உள்ளிடுவதன் மூலம் சரிபார்க்கவும். ஹால்மார்க் செய்யப்படாத தங்க நகைகளின் நம்பகத்தன்மையை ஆறு இலக்க எண்ணை உள்ளிடுவதன் மூலம் சரிபார்க்கலாம். எந்த ஒரு இந்திய தர நியமான் நியமம் நியமம் மற்றும் உரிமைதாரர்கள் பற்றி தகவல் பெறுங்கள். பிஐஎஸ் ஆய்வகங்கள், பிஐஎஸ்ஆல் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்கள், அவற்றில் பரிசோதனை செய்யப்படும் பொருட்கள் விவரங்களை அறியலாம். தரமற்ற பொருட்கள் மற்றும் போலியான பிஎஸ்ஐ முத்திரை பயன்பாடு தொடர்பான புகார்களை பதிவு செய்யலாம். பிஐஎஸ் கேர் ஆப் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நன்றி, வணக்கம். தங்கத்துக்கு எனக்கு வெகு தூரம். எதுக்கும் பார்க்குறவங்களா வீட்டில் தங்கம் வச்சுருப்பீங்களா, எதுக்கும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.